வணக்கம். Small Exporters Association Galaxy Export Training Consultancy சார்பாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்றுமதிக்கான பொருட்கள் வரிசையில நிறைய நம்ம யூடியூப்ல நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பல பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய யூடியூப்ல நீங்க அவேர்னஸா நீங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எடுக்கக்கூடிய மிக முக்கிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா, குறைந்த முதலீட்டில் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். குறைந்த முதலீடு எவ்வளவு சார்? ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இருந்தா நீங்க பண்ணலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம், முப்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம். எவ்வளவு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள நீங்க உங்களால முதலீடு செய்ய முடியும் அப்படின்னா இந்த பொருளை நீங்க ஏற்றுமதி செய்யலாம். அந்த ஏற்றுமதி பாத்தீங்கன்னா நீங்க வார வாரம் அனுப்பக்கூடிய முறையில கூட இருக்கும். வார வாரம் என்னால அனுப்ப முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் நீங்க ஏற்படுத்திக்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு பொருளை நீங்க எடுக்கலாம். என்ன பொருள்? வாழை இலை, banana leaf. வாழை இலைக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல மிகப்பெரிய அளவுல வாய்ப்புகள் இருக்கு. நம்ம தான் அதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. எல்லாரும் நம்ம வந்து ஏற்றுமதிக்குள்ள துறைக்குள்ள வரணும் அப்படின்னா நம்ம அரிசி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஏலக்காய், முந்திரி பருப்பு இந்த மாதிரிதான் நம்ம யோசிக்கிறோமே ஒழிய பெரிய பெரிய அளவுல யோசிச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாம வெளியில வந்துடுறோம். எல்லாத்துக்கும் முதல் இன்வெஸ்ட்மெண்ட் முதல் அதிகமா இருக்கும், இல்ல அதுக்கான இறக்குமதியாளர்கள் வாய்ப்பு கிடைக்காது, இல்ல நம்மளால பொருளை நம்ம வாங்க முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சந்திச்சுட்டு ரொம்ப தூரம் ஓடிட்டு பின்னாடி திரும்பி வந்துடுறோம். இதுதான் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும். உட்கார்ந்து நீங்க பிளான் பண்ணணும். அதுதான் நான் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முதல் பிசினஸ் லேர்ன் பண்ணி முடிங்க. முதல் EXPORT BUSINESS லேர்ன் பண்ணி முடிச்சிருங்க. அது நீங்க என்ன பொருள் பண்றதா இருந்தாலும். ரெண்டாவது, அந்த பொருளுக்கான License ப்ராசஸ், அந்த EXPORT IMPORT பிசினஸ்க்கான License ப்ராசஸ் பண்ணுங்க. அப்புறமா உட்காந்து பிளான் பண்ணுங்க. என்ன செய்ய முடியுங்கிறத பிளான் பண்ணுங்க. என்ன பொருள் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்க. அந்த பொருள் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த பொருளை ஏற்றுமதி செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை செஞ்சீங்கன்னா வேகமா உங்களால ஏற்றுமதி பிசினஸ் ஜெயிக்க முடியும். அதுதான் உண்மை. எல்லாரும் அதை செய்யறதே கிடையாது. ட்ரைனிங் License எடுக்கிறதுக்கு முன்னாடி EXPORT பண்ணி பணம் வாங்குறதை பத்தி நம்ம யோசிக்கிறோம். பணம் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்கிறத யோசிக்கிறோம்.
என்ன பொருள்னே தெரியாம யோசிக்காம என்ன வேணாலும் செய்யலாம்னு யோசிச்சுட்டு ஆர்டர் கிடைக்கலையே ஆர்டர் கிடைக்கலையே அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம உட்காந்து பிளான் பண்றது இல்ல, இதுதான் உண்மை. உட்காந்து பிளான் பண்ணீங்கன்னா ஈஸியா சக்சஸ் பண்ண முடியும். ஏதோ பொருளை நினைக்கிறோம். அந்த அவருக்கு வாழை இலை வெளிநாடுகளுக்கு தினமும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. தினமும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகி கொண்டிருக்கிறது. உங்களால முடியும் என்றால் குறைந்த முதலீட்டுல வார வாரம் உங்களால ஏற்றுமதி செய்ய முடியும். நீங்க வாங்கி கூட ஏற்றுமதி செய்யலாம். வாழை இலை நான் உற்பத்தி பண்ணல, எனக்கு அதை பத்தி தெரியாது, வாங்கி ஏற்றுமதி செய்யலாம். உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய மக்கள் அருமையாக இந்த தொழிலை ஈடுபடலாம். நான் வாழை தோட்டம் வச்சிருக்கேன் சார், என்னால பண்ண முடியுமா? அருமையா பண்ணலாம். நான் வாழை தோட்டம் குத்தகைக்கு எடுத்திருக்கேன், என்னால செய்ய முடியுமா? அருமையாக செய்யலாம். நான் வாழை இலை வாங்கி வித்து கொண்டிருக்கிறேன். லோக்கல்ல வந்து நான் வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். டொமஸ்டிக்ல வாழை இலை கடை வச்சிருக்கேன், வாழை வாழை இலை கடையை நான் வச்சிருக்கேன். அதுல சோ நான் அப்ப அதெல்லாம் நான் ஏற்றுமதி பண்ண முடியுமா? வாழை இலை வியாபாரிகள் அனைவருமே செய்ய முடியும். எப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம், அவ்வளவுதான். வாழை இலையை பொறுத்தளவுல நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா மிக அதிக அளவுல விளைச்சல் இருந்தாலும் உலக அளவில நமக்கு போட்டியாக இருக்கக்கூடிய நாடுகள் என்ன அப்படின்னா அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டோட போட்டி போட்டு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய, உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் என்ன நம்மளுடைய இந்த வாழை இலைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேசில், பிலிப்பைன்ஸ், சைனா, தான்சானியா. இந்த நாடுகள் வந்து நமக்கு வந்து போட்டி நாடுகளாகவும் இருக்கு. உற்பத்தியிலே நாடு அந்த உற்பத்தியிலே வாழை இலையில உற்பத்தியில பெரிய அளவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா விஷயத்திலும் பார்த்தாலும் நம்ம இந்தியா உலக உற்பத்தியில முப்பது பர்சன்டேஜ் நம்ம தான் இந்தியாவில உற்பத்தி பண்ணுது. இந்தியாவில முப்பது பர்சன்டேஜ். அது எந்தெந்த ஸ்டேட்ஸ் பண்ணுது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கு. குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், பீகார், இந்த மாநிலங்கள்ல கேரளா கேரளா வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்கள்ல அதிகமான உற்பத்திகள் நடக்குது இந்தியாவுல. கேரளாலையும் வாழை இலை உற்பத்தி அதிகமா இருக்கு. வட வட மாநில வட மாநிலங்கள்லயும் உற்பத்தி அதிகமா இருக்கு. ஆனா அந்த ஒட்டுமொத்த உற்பத்தியில முப்பது பர்சன்டேஜோட பங்கு இந்தியாவின் மொத்த உற்பத்தி வாழை உற்பத்தியில முப்பது பர்சன்டேஜோட பங்கு நம்ம தமிழகத்துலதான் இருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். முப்பது பர்சன்டேஜ் உற்பத்தி வாழை இலை நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் தான் நடக்குது. தமிழ்நாட்டுல எந்தெந்த மாநிலங்கள்ல நடக்குது பாத்தீங்க, எந்தெந்த மாவட்டங்கள்ல நடக்குது அப்படின்னா திருச்சி மிக முக்கியமான ஒரு மாவட்டம். திருச்சி மாவட்டம் வாழை இலை உற்பத்தியில மிகப்பெரிய அளவுல நடந்து கொண்டிருக்கிறது. திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், கன்னியாகுமரி, ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி, இந்த மாதிரி மாவட்டங்கள்ல நம்ம வாழை இலை உற்பத்தி அதிகமா இருக்கு. இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏற்றுமதியில இறங்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தொழில் முனைவோர்கள் வாழை இலையை எடுக்கலாம். வாழை இலையை நம்மளுடைய ஏற்றுமதிக்காக ஒரு பொருளா எடுக்கலாம். அதுக்கு என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். வாழை இலை உற்பத்தியில இந்த திருச்சி, தேனி மாவட்டம், தேனி மாவட்டத்துல நிறைய விளையாங்க. கம்பத்துல இருந்து அதிகமா வந்து துபாய்க்கு ஏற்றுமதி ஆகி கொண்டே இருக்கிறது. தினமும் போய்கிட்டு இருக்கு. சின்னமனூர்ல இருந்து தினமும் போய்கிட்டு இருக்கு தேனி மாவட்டத்துல. மதுரையில இருந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, மதுரை ஏர்போர்ட் வழியா. கோவை, திண்டுக்கல். சோ இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் வந்து இந்த வாழை இலையை ஒரு பொருளா எடுக்கலாம். குறைந்த முதலீடு இருந்தா போதும். ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் சார், அழகா எடுக்கலாம். தினமும் உங்களால் அனுப்ப முடிஞ்சா கூட ஆர்டர் எடுக்கலாம் நீங்க. அதுக்கான வழிமுறைகள் தான் தேவை. வாழை இலையை எப்படி சார் பண்றது? வாழை இலையை தரமான வாழை இலையா பார்த்துவாங்க. அதுக்குன்னு சில ரகங்கள் இருக்கு. நாட்டு வாழையை நீங்க வா வாழை இலையை அனுப்பலாம், கற்பூரவள்ளி இலையை அனுப்பலாம். ஸோ அந்த மாதிரி நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். பையர்ஸ் கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி குவாலிட்டியில இந்த சைசஸ்ல வேணும். அந்த சைஸை கனெக்ட் பண்ணினாலே எந்த ரக வாழை ஏற்றுமதி ஆகுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு நீளம் இருக்கணும், இவ்வளவு அகலம் இருக்கணும், கலர் இப்படி இருக்கணும். கலர் வந்து பெரும்பாலும் வந்து ஏற்றுமதிக்கு உகந்த கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா டார்க் கிரீன். துபாய் போன்ற நாடுகள் வந்து டார்க் கிரீன் வாங்குறாங்க, முரட்டு இலையா இருக்கிற மாதிரி. பெரும்பாலும் நாடுகள் வந்து இளம் சிவப்பு, இளம் பச்சை, மஞ்சள் கலந்த அது எல்லோயிஷ் கிரீனா இருக்கணும், கிரீனிஷ் பச்சை, இளம் பச்சையா இருக்கணும். அந்த மாதிரி கலர்ஸ் உள்ள இலை சைசஸ் வந்து பெரும்பாலும் பதினஞ்சு இன்ச்சு பதினாறு இன்ச்சு உள்ள சைசஸ் உள்ள தலை வாழை, அதாவது தலை வாழை இலையை தான் அனுப்ப முடியும், அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சைசஸ்ல நீங்க கவனம் செலுத்தணும். கலர்ல மிக முக்கியமா கவனம் செலுத்தணும். எந்த வேணாலும் அனுப்பாத கிழிஞ்ச இலையை அனுப்பிடலாமா அப்படிலாம் செய்ய முடியாது. என்ன கலர்ல வேணாலும் இருக்கலாமா அப்படிலாம் செய்ய முடியாது. அந்த கிரீனிஷ் கலர் அவங்க கேட்ட கலர் இருக்கணும். அதே நேரத்துல வாழை இலையில கருப்பு புள்ளிகள், மஞ்சள் புள்ளி விழுந்தது அந்த மாதிரிலாம் நீங்க அனுப்ப முடியாது. கருப்பு புள்ளி சில வாழை இலையில இருக்கும், அதெல்லாம் நீங்க அனுப்பக்கூடாது. அதெல்லாம் நீங்க வந்து ரிஜெக்ட் பண்ணி எடுத்து வச்சிடணும், ஏன்னா தரம் கெட்டு போயிடும். மஞ்சள் புள்ளிகள் உள்ள இலை அதுவும் அனுப்பாதீங்க, அதுவும் ஏற்றுமதிக்கு உகந்தது அல்ல. அதே நேரத்துல வெம்பி போனது சில நேரம் வந்து அதை வாங்கி குடோன்ல வச்சிருப்போம், வெம்பி போயிருக்கும், அந்த இலையெல்லாம் கொண்டு போய் அனுப்பாதீங்க. தரமா இலைய உங்களுக்கே தெரியும் இந்த இலை நல்லா இருக்கும் அப்படிங்கிற வாய் அந்த அதை பார்த்தோம்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த இலையை நீங்க ஏற்றுமதிக்கு தயார்படுத்தலாம்.
சைஸ் வந்து பார்த்தா சில பேர் வந்து எனக்கு கட் பண்ணி வேணுமாங்க, ரவுண்டா எனக்கு கட் பண்ணி தட்டுல வைக்கிற மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்க. ரவுண்டா கட் பண்ணி கடைகள்ல நம்ம சில கடைகள்ல கொடுப்பாங்க. அந்த மாதிரி இலையை நீங்க சைஸ் பண்ணி நீங்க அனுப்ப முடியும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் உணவகங்கள், ஹோட்டல்ஸ் நிறைய அனுப்பலாம். சூப்பர் மார்க்கெட்ஸ் அனுப்பலாம். இல்ல மொத்த வியாபாரிக்கு அனுப்பலாம். பக்கத்து நாடுகளுக்கு அனுப்பலாம். Sri Lanka, Malaysia, Singapore, Maldives, Dubai, Qatar, Oman, Bangladesh, இந்த மாதிரி நாடுகளுக்கு நீங்க அனுப்ப முடியும். கனடாக்கு போகுது, கனடா. ஸோ இந்த மாதிரி நாடுகள் எந்த நாட்டை நீங்க தமிழக கலாச்சாரங்கள் மிகுந்து இருக்குதோ அந்த நாடுகளுக்கு நீங்க அனுப்ப முடியும். ஏன்னா அந்த தமிழக கலாச்சாரங்களை விரும்பி வாங்குறவங்க, அந்த கலாச்சாரம் ஈடுபட்டு இதோட மகிமை தெரியும், வாழை இலையோட அற்புதம் தெரியறதுனால அதை வாங்குறாங்க. சோ நீங்க அந்த மாதிரி நாடுகளுக்கு நீங்க அனுப்ப முடியும். ஈவன் வெளிநாட்டுக்காரங்க கூட இதோட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழை இலையில வாங்கி சாப்பிடக்கூடிய ஹோட்டல்ஸ் நிறைய இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த வாழை இலை உற்பத்தியில மிகப்பெரிய அளவுல நீங்க செய்யலாம். டெலிவரி ஈஸியா டெலிவரி பண்றதுக்கான பேக்கிங் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். வாழை இலையை எப்படி பேக் பண்ணணும், அதற்கான அட்டைப்பெட்டி எப்படி போடணும், பாலித்தீன் கவர்ல போடுறதா என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேல வேற இந்த விஷயங்களை நீங்க என்ன தெரியணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து இருநூத்தி ஐம்பது கோடிக்கு ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கிறது வாழை வர்த்தகம். தமிழ்நாட்டுல இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி போயிட்டு இருக்கு. இன்னும் இதை அதிகப்படுத்தணும். இதுக்கெல்லாம் இன்சென்டிவ்ஸ் உண்டு, கவர்மெண்ட்ல இருந்து இன்சென்டிவ்ஸ் உண்டு. வாழை இலையை ஊக்கப்படுத்துறதுக்கு தமிழகம் வந்து, இந்தியன் கவர்மெண்ட் வந்து நம்ம மத்திய அரசு வந்து நிறைய ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு வராங்க. ஏன்னா உற்பத்தி அதிகமா இருக்கு. அதுக்கு பல விஷயங்களை நாங்க உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாமே வந்துடும். இப்பயே நீங்க தயாரானீங்கன்னா அந்த விஷயங்களை நீங்க பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுல நீங்க ஏற்றுமதி செய்ய முடியும். இதுல இதுல வந்து நீங்க ஏற்றுமதி செய்யறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய லைசன்ஸுக்கு அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அப்பேடா அப்படிங்கிற மெம்பர்ஷிப் பண்ணணும். அக்ரிகல்ச்சர் ஏற்றுமதி வளர்ச்சி வாரியம் E P C, export promotion council membership கட்டாயமா பண்ணணும் வாழை இலை ஏற்றுமதி பண்றதுக்கு. உங்க ப்ராடக்ட் வந்து பேக்டு ப்ராடக்ட், அதாவது வந்து நீங்க ஒரு அட்டைப்பட்டியில வச்சு பேக் பண்ணி அனுப்புறதுனால உங்களுக்கு ஒரு உங்க வாழை இலைக்கு பிராண்ட் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு ட்ரேட் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை உங்க வெளிநாடுகள்ல கொடுக்கும். பிராண்டட் banana leaf மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கும். ஒரு பிராண்ட் பண்ணிக்கலாம். உங்க வாழை இலையை பிராண்ட் பண்ணி கூட நீங்க மார்க்கெட் பண்ணலாம். பெரும்பாலும் அது வந்து ஏர் கார்கோல தான் போகுது. ஏர் கார்கோல தான் அனுப்புறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கும். கெட்டு போகாம வேகமா போய் போய் சேர இடங்களுக்கு விரைவில் போய் சேரும். ஏர் கார்கோங்கிற பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை உங்களுக்கு ஏர்போர்ட், நம்ம தமிழகத்துல இருக்கிறவங்களுக்கு ஏர்போர்ட் வழியா சென்னை, இது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஏர்போர்ட்ஸ் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை.
தேனி அந்த ஏரியால இருக்கிறவங்க, கேரளா பார்டர்ல இருக்கிறவங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொச்சின் சூஸ் பண்ணலாம், திருவனந்தபுரம் ஏர்போர்ட் சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஏற்றுமதி பண்றதுக்கு அந்தந்த ஏர்போர்ட்ஸை நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மேலும் பல விவரங்கள் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான வாழை இலை ஏற்றுமதி செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயங்களை உங்களுக்கு கன்சல்டிங்காகவும் கொடுக்குறோம், ட்ரைனிங்காகவும் கொடுக்குறோம். அதற்கான licence process, APEDA registration, trademark brand எல்லா விஷயங்களும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வாழை இலையை உங்க ஒரு ஏற்றுமதி பொருளா நீங்க எடுத்து குறைந்த முதலீட்டுல மிகப்பெரிய அளவுல நீங்க ஏற்றுமதி செய்து மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் இந்த BUSINESS பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸுக்கு தேவையான பயிற்சி, ஆலோசனை, License ப்ராசஸ், சர்டிஃபிகேட் அத்தனை விஷயங்களும் எங்கள் மூலம் செய்து கொள்ளலாம். கால் பண்ணுங்கள். நன்றி.